இந்த டிசைனை பண்ணதை நினைச்சு நான் எவ்வளோ ப்ரௌடா ஃபீல் பண்ண தெரியுமா? இந்த டிசைன் பண்ண நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்கிட்ட இருக்கிறதுலேயே இந்த டிசைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன். ஆனால் இதுக்கு நான் இன்னும் எந்த பேரும் வைக்கல என்றவள் அந்த பேப்பரை விக்ரமிடம் கொடுத்தாள். அந்த பேப்பரில் இருந்த டிசைனை பார்த்த விக்ரம் ஆச்சரியமடைந்தான். அந்த டிசைனை பார்த்த விக்ரம் மேலும் ஆச்சரியமடைந்தான். அந்த டிசைன் நன்றாக உற்று கவனித்தவனுக்கு நகை தயாரிப்பில் சுரபிக்கு அசாதாரண திறமை இருப்பது புரிந்தது. இவ திறமைக்கு இவ எங்கேயோ போயிருக்க வேண்டியவ, இவளுக்கு மட்டும் சான்ஸ் கிடைச்சிருந்தா இந்நேரம் இவ தன்னோட டேலண்ட்டை எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணிருப்பா என்று நினைத்த விக்ரம் ஒரு கணம் தன் கண்களை மூடி அந்த டிசைனை நினைவு கூர்ந்தான். ஆனால் அந்த டிசைன் நினைவில் வைத்திருப்பது அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை. அந்த அளவிற்கு அதில் சுரபி நிறைய நுட்பங்களை பயன்படுத்தியிருந்தாள். பின்னர் தன் கண்களை திறந்து சுரபியை பார்த்தவன், பேபி, இந்த டிசைனுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அட்ராக்ஷன் இருக்கு. நீ இத நகையா டிசைன் பண்ணா அதுதான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட் ஜுவல்லா இருக்கும். இந்த டிசைனை பண்றதுக்கு நீ நிறைய கலர்ஃபுல்லான டைமண்ட்ஸை யூஸ் பண்ணிருக்க, அதுதான் இதுல ஹைலைட்டே என்றான். அவனை தயக்கத்துடன் பார்த்த சுரபி, உண்மையாவா சொல்ற? ஆனால் நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, இது பண்றது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு, இந்த டிசைன் பண்ண நிறைய செலவாகும் என்றாள். ஆகட்டுமே பேபி, இங்க பாரு, இந்த டிசைன் பண்ண எவ்வளவு செலவானாலும் அதை பண்ணவும் ஒருத்தன் தயாரா தான் இருப்பான். இந்த உலகத்துல பணக்காரங்களுக்கு பஞ்சமா என்ன என்று விக்ரம் ஆறுதலாக சொன்னான். விக்ரமின் வார்த்தைகளை கேட்ட சுரபியின் கண்கள் பளிச்சிட்டன. அதன் பிறகு இருவரும் நீண்ட நேரம் நகைகளை பற்றி மகிழ்ச்சியுடன் பேசிக் கொண்டிருந்தனர். இறுதியில் அந்த டிசைனுடன் இன்டர்வியூவுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்தனர். இந்த டிசைனை சேர்மன் ஆனந்த் கிட்ட காட்டினா அவருக்கு நிச்சயம் பிடிக்கும்னு தோணுது என்று சுரபி சொன்னாள். நீ அவ்வளவு கான்பிடென்டா இருந்தா இதையே காட்டு பேபி. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த டிசைனுக்கு நீ இன்னும் பேர் வைக்கல, அதனால ஃபர்ஸ்ட் ஏதாவது பேர் வை. நீயே ஏதாவது ஒரு பேர் சொல்லு விக்ரம் என்று சுரபி கேட்டதும் சிறிது யோசித்த Vikram, king of the world. King of the வேர்ல்டா? நல்லாதான் இருக்கு, ஆனா நீ எதுக்காக இந்த பேரை வச்ச என்று சுரபி கேட்டாள். நீ டைட்டானிக் படம் பார்த்திருக்கியா? அதுல அந்த ஹீரோ டைட்டானிக்கோட எட்ஜுக்கு வந்து கிங் ஆஃப் the world அப்படின்னு கத்துவான். எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிக்கும், அதான் அதையே உன் டிசைனுக்கும் பேரா வச்சுட்டேன். நானும் அந்த படம் பார்த்துருக்கேன், நீ சொல்ற சீன் நல்லா தான் இருக்கும். ஆக்சுவலி எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிக்கும் என்று சுரபி உற்சாகமாக சொன்னாள். எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் உனக்கு பிடிக்கும்னு சொல்லு, ஆனா என்னை மட்டும் பிடிச்சிருக்குன்னு ஒத்த வார்த்தை சொல்லிடாத என்று முணுமுணுத்த விக்ரம் வைரமாய் ஜொலித்துக் கொண்டிருந்த அவளின் முகத்தை ரசனையுடன் பார்க்கத் தொடங்கினான். ஆனால் சுரபி அதை கவனிக்காமல் உடனடியாக தனது ரெசியூமை ஆனந்துக்கு மெயில் அனுப்பினாள். மெயில் அனுப்பிய சிறிது நேரத்தில் ஆனந்திடமிருந்து பதில் வந்தது. உங்க டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு, அதிலேயே உங்க திறமை தெரிஞ்சது. நாளைக்கு உங்க டிசைனை எடுத்துக்கிட்டு என் ஆபீஸ்க்கு வந்து என்னை மீட் பண்ணுங்க என்று அந்த மெயில் சொல்லப்பட்டு இருந்தது. அதை பார்த்த சுரபி சிறு பிள்ளை என மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தவள் விக்ரமை இறுக அணைத்துக் கொண்டாள். அவளின் இந்த செய்கையை எதிர்பாராத விக்ரமிற்கு ஆச்சரியமாய் இருந்தது. விக்ரம், நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? சேர்மன் ஆனந்த் நாளைக்கு நான் ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து மீட் பண்ண சொல்லியிருக்காரு. நான் இந்த சந்தோஷமான விஷயத்தை அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்றவள் அவனின் நிலையை கவனிக்காமல் தன் அறையை விட்டு வெளியேறினாள். இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்குறாளே, எந்த யோகாவும் தியானமும் இன்னைக்கு கை கொடுக்காது போல விக்ரம். முதல்ல போய் பச்சை தண்ணியில குளிச்சாதான் இந்த எஃபெக்ட் நம்ம உடம்பை விட்டு போகும். அப்பதான் நாம நிம்மதியா தூங்க முடியும் என்று புலம்பியவன் அவளின் அறையை விட்டு வெளியேறினான். மறுநாள் காலை சுரபி இன்டர்வியூவிற்காக ஒரு ஆட்டோவில் ஜோதி டவர்ஸை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். அவள் சென்ற ஆட்டோ பிரதான சாலையை அடைந்ததும் திடீரென்று எங்கிருந்தோ ஆட்டோவின் முன்பு வந்து நின்ற விக்ரம், ஏம்பா டிரைவர் ஆட்டோவை நிறுத்து நிறுத்து என்றான். திடீரென்று யாரோ ஆட்டோவின் முன்பு வந்து நின்றதும் சடன் பிரேக் அடித்த ஆட்டோ டிரைவர், டே சாவுகிறாக்கே, உனக்கு சாகணும்னா எங்கேயாவது போய் செத்து தொலைக்க வேண்டியது தானே, என் ஆட்டோ முன்னாடி வந்து எதுக்குடா சாவ ட்ரை பண்ற என்று கத்தினான். சாரி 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 தலைவா, மன்னிச்சுக்கோ என்றவன் நேராக ஆட்டோவில் ஏறி அமர்ந்தான். அவன் செய்கையில் கோபமடைந்த ஆட்டோக்காரர், டேய் உள்ள கஸ்டமர் உக்காந்துக்கிறது உனக்கு தெரியல, நேரா நீ பாட்டுக்கு வந்து யாரா இறங்கடா கஸ்மாலா என்று கோபமாக சொன்னார். தலைவா தலைவா தப்பா எடுத்துக்காத, இது வேற யாரும் இல்ல, என் பொண்டாட்டி தான் என்று விக்ரம் சொன்னதும் ஆட்டோ டிரைவர் அவனை நம்பாமல் அருகில் இருந்த சுரபியை பார்த்தார். அதை கவனித்த விக்ரம், பேபி என்ன நீ வாயை மூடிக்கிட்டு இருக்க? நீ தான் என் பொண்டாட்டின்னு நம்ம தலைவர்கிட்ட சொல்லு, இல்லைனா அவர் என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு போறாரு என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கண்டு கொள்ளாமல் சுரபி ஆட்டோ டிரைவரிடம், அண்ணா நீங்க வண்டி எடுங்கண்ணா என்றாள். அவள் அவ்வாறு சொன்னதும் ஆட்டோ டிரைவர் வண்டியை கிளப்பினார். ஆட்டோ கிளம்பியதும், ஏன் பேபி நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டியா? சரி அதை தான் சொல்லல, நான் தான் உன் புருஷனாவது சொல்லியிருக்கலாம்ல என்று விக்ரம் ஆதங்கத்துடன் கேட்டான். ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான். சரி அதை விடு, நீ எதுக்காக இப்போ இப்படி ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு என்னோட வரணும்னா வீட்டிலிருந்தே வந்திருக்கலாம்ல, எதுக்காக கடைக்கு போற மாதிரி வந்து இங்கே வெயிட் பண்ணி ஆட்டோ முன்னாடி வந்து நின்று குரங்கு சட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க என்று சுரபி கேட்டாள். நான் உன் கூட வரணும்னு சொன்னா என் மாமியார் அப்படியே ஆரத்தி எடுத்து போய் வாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க பாரு. இந்த விஷயம் தெரிஞ்சாலே உங்க அம்மா சாமி ஆடிடுவாங்க. ஏற்கனவே இன்டர்வியூ நினச்சி டென்ஷனாக இருப்ப, எதுக்கு உன்னை இன்னும் டென்ஷன் பண்ணணும்னு தான் நான் கடைக்கு போகிற மாதிரி வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். எப்படி என் ஐடியா என்று விக்ரம் தன் சட்டை காலரை உயர்த்தியபடி கேட்டான். ரொம்ப நல்ல ஐடியா என்ற சுரபி சிறிது நேரம் கழித்து, ரொம்ப thanks Vikram, actually உண்மையாகவே நான் ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கேன். இப்போ நீ கூட இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன் என்றாள். உண்மையில் சுரபி பதற்றமாக தான் இருந்தாள். ஏனென்றால் இன்று அவளை நேரடியாக சேர்மனை இன்டர்வியூ செய்ய போகிறார். எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கு, அதே சமயம் பயமாகவும் இருக்கு. சேர்மன் மாதிரி ஒரு பெரிய ஆள் கூட நான் இப்போதான் முதல் முறையாக பேச போறேன். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு என்று சுரபி விக்ரமிடம் சொன்னாள்.
பயமா உனக்கா? ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு. 2 வருஷமா அந்த விக்ரமையே சமாளிக்கிற, அந்த சேர்மனை உன்னால சமாளிக்க முடியாதா என்ன? உன்னால முடியும் செல்லம், you can do it என்று விக்ரம் சொன்னான். அடேய், நீயும் அவரும் ஒன்னா? லூசு. உங்ககிட்ட நான் கேள்வி கேட்பேன், ஆனா இங்க அவர் என்கிட்ட கேள்வி கேட்பாரு. நான் மட்டும் அவர் கேள்விக்கு சரியா பதில் சொல்லலைன்னா எனக்கு வேலை கிடைக்காது, புரியுதா என்று சுரபி பல்லை கடித்தபடி சொன்னாள். அட, எதுக்காக இப்போ டென்ஷன் ஆகுற? அவர் கேள்வி கேட்டு நீ பதில் சொல்லலைன்னா தானே பிரச்சனை. நீ என்ன பண்ற, உள்ள போனதும் அவரை பேச விடாம உன் டிசைனை காட்டி எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடு. அவரை பேசவே விடாத, ப்ராப்ளம் சால்வ் என்று விக்ரம் சொன்னான். எப்படி நீ என் அம்மாவை பேச விடாம பண்றியே, அப்படியா? சுரபி சொன்னதை கேட்ட விக்ரம் <laughs> அதே அதே என்றான். நான் மட்டும் அப்படி பண்ணேன்னு வச்சுக்கோ, உங்க திறமைக்கு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, ஏதாவது டிவியில போய் விஜேவா ட்ரை பண்ணுங்கன்னு அனுப்பி வச்சிருவாரு, பரவாயில்லையா என்று சுரபி கிண்டலாக கேட்டாள். அட, இது கூட நல்லா இருக்கே. அப்படி மட்டும் நடந்தா உன் டிசைன்ஸ் இல்ல, நீயே உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆயிடுவ. பேசாம நம்ம ஏன் இதை விட்டுட்டு ஏதாவது டிவி சேனல்ல ட்ரை பண்ணக்கூடாது என்று விக்ரம் விளையாட்டாக கேட்டான். விளையாடாத விக்ரம், ஏற்கனவே நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன். என்னோட டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் ஆகி எல்லாம் ஜுவல்ஸாக மாறி எல்லாரும் என்னை பாராட்டினா எப்படி இருக்கும்? அப்படி நடந்தால் இந்த உலகத்திலேயே சந்தோஷமான ஆள் நானாக தான் இருப்பேன் என்று சுரபி சொன்னாள். தனது டிசைன்கள் மார்க்கெட்டுக்கு வந்து பிரபலமாக வேண்டும் என்பதுதான் அவளின் நீண்ட நாள் கனவு. சுரபி கேலி செய்யும் மனநிலையில் இல்லை என்பதை புரிந்து கொண்ட விக்ரம் விளையாட்டுத்தனத்தை கைவிட்டுவிட்டு, டென்ஷன் ஆகாத சுரபி, உன் டிசைன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக செலக்ட் ஆகும் என்றான். அப்படி நடந்தால் ரொம்ப சந்தோஷம். நடக்கும் நடக்கும், இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ இந்த வேலையில சேர்ந்து பெஸ்ட் ஜுவல்லரி டிசைனராக மாறப்போற. உன்னோட கனவெல்லாம் நினைவாக போகுது. நிச்சயம் இந்த வேலை உனக்கு தான், கவலைப்படாத போ. Thanks Vikram, உன்னோட வார்த்தைகள் எனக்கு எவ்வளவு பலத்தை கொடுக்குதுன்னு உனக்கு தெரியாது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜாபை வாங்க நான் ட்ரை பண்ணுறேன். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஆட்டோ ஜோதி டவர்ஸில் வந்து நின்றது. டாக்ஸி விட்டு இறங்கிய இருவரும் லிப்டில் 25வது மாடியை அடைந்தனர். சேர்மேன் ஆபீஸ் அந்த தளத்தில் தான் இருக்கிறது. அவர்கள் அலுவலகத்திற்குள் நுழைந்ததும் அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்தனர். ஏனென்றால் சுரபி மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்டில் வேலை பார்ப்பவள். சுரபி யாரையும் கண்டு கொள்ளாமல் சேர்மன் கேபினை நோக்கி நடந்தாள். அப்போது, ஏய் நில்லு என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரலை கேட்ட சுரபி நடப்பதை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தாள். அங்கு அவளின் தங்கை கிருத்திகா நின்று இருந்தாள். கிருத்திகா தற்போது புருஷோத்தமன் ஜுவல்லரியில் டெபுட்டி டைரக்டராகவும் சீஃப் ஜுவல்லரி டிசைனராகவும் இருக்கிறாள். அவள் தீனதயாளனின் மகள் என்பதால் அந்த கம்பெனியில் அவளுக்கு போட்டியாளர்கள் யாரும் இல்லை. அதனால் அவள் எளிதாக அந்த கம்பெனியில் மிக முக்கிய பதவியை பெற்றுவிட்டாள். ஹாய் கிருத்திகா என்று சுரபி சொன்னாள். வாய மூடு, எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க வந்திருப்ப, அதுவும் இவனோட. இவன் எங்க கண்ணு முன்னாடியே வரக்கூடாதுன்னு எங்க மேரேஜ் பார்ட்டியில ராகுல் சொன்னார் தானே, அதுக்கப்புறமும் நீ இவனோட இங்க வந்திருக்கனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கிருத்திகா கோபமாக கேட்டாள். என் பேபி என் கூட வராம வேற யார் கூட வருவா? கேக்குறா பாரு கேள்வி இந்த கிளிமூக்கி என்று விக்ரம் நினைத்தான். சாரி கிருத்திகா, நான் இங்க ஒரு முக்கியமான வேலையா வந்தேன், அதான் என் கூட விக்ரமும் வந்திருக்கான் என்று சுரபி பயத்துடன் சொன்னாள். எங்கே கைக்கு கிடைத்த வாய்ப்பை இழந்து விடுவோமோ என்று அவளுக்கு பயமாக இருந்தது. இத்தனை நாட்களாக அவளின் குடும்பத்தினரால் தான் அவள் திறமை முடக்கப்பட்டது. அதனால் தான் கிருத்திகாவை பார்த்ததும் சுரபி பயந்து விட்டாள். நீ இப்ப எதுக்காக அவகிட்ட மன்னிப்பு கேட்கிற என்று விக்ரம் கேட்டான். ஏய், என்ன திமிரா? ஏன் முன்னாடியே இப்படி பேசுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கிருத்திகா விக்ரமை பார்த்து கோபமாக கேட்டாள். உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் தைரியம் வேணுமா என்ன? இப்ப எதுக்காக நீ கத்திக்கிட்டு இருக்க? உன் வெட்டிங் பார்ட்டியில நடந்ததுக்கு நான் தான் அப்பவே சாரி கேட்டுட்டேன், அதுவும் செய்யாத தப்புக்கு என்று விக்ரம் கூலாக சொன்னான். அப்போது, நான் சொன்னதை மறந்துட்டியா விக்ரம் என்று இன்னொரு குரல் கேட்டது. அந்த குரல் கேட்டதும் மூவரும் திரும்பி பார்த்தனர். அந்த குரலுக்கு சொந்தக்காரன் வேறு யாரும் இல்லை, ராகுல் தான். அவர்கள் அருகே வந்த ராகுல், நீ சரியா சொன்னதால நீ பண்ண தப்பு சரியாயிடுமா என்ன? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என் கண்ணு முன்னாடியே திரும்ப வரக்கூடாதுன்னு சொன்னேன் தானே என்று கோபமாக கேட்டான். ராகுல் புருஷோத்தமன் குரூப்பில் பெரும் தொகையை முதலீடு செய்துள்ளான். அதனால் டைரக்டர்கள் பட்டியலில் அவனும் இருக்கிறான். அவன் நினைத்தால் சுரபியின் குடும்பத்தை எளிதாக நடுத்தெருவில் நிறுத்த முடியும். அதை நினைக்கும் போதே சுரபியின் பயம் அதிகரித்தது. அப்போது சுரபியின் கையில் இருந்த ஃபைலை பார்த்த கிருத்திகா, நீ எதுக்காக இப்போ உன்னோட சர்டிபிகேட் டிசைன்ஸ் இங்க கொண்டு வந்திருக்க? ஓ, சேர்மன் ஆனந்த் கொடுத்த ஆடை பார்த்துட்டு இங்க வந்திருக்கியா? உன்னோட இந்த கேவலமான டிசைனை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் உன்னை டிசைனரா வேலைக்கு எடுத்துப்பாருன்னு நீ எப்படி நினைச்ச? உனக்கு வேலை எதுவும் இல்லைன்னா போய் ஏதாவது சின்ன வேலைக்கு ட்ரை பண்ணு. அதை விட்டுட்டு இங்க எதுக்காக வந்த? உன் திறமைக்கெல்லாம் நீ பெரிய டிசைனர் ஆகணும்னு கனவு காண்றியா என்று நக்கலாக கேட்டாள். கிருத்திகாவின் வார்த்தைகளை கேட்ட சுரபி அவமானமாக உணர்ந்தாள். ஏன் கிருத்திகா என்னை இப்படி இன்சல்ட் பண்ற? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிற என்று கேட்ட சுரபி, என்ன சொன்ன? என்னுடைய டிசைன்ஸ் எல்லாம் கேவலமானதா? பார்க்காமலேயே உன்னால எப்படி இந்த மாதிரி சொல்ல முடிஞ்சது? நீ ஒரு முறை என்னோட டிசைன்ஸை பாரு, நிச்சயம் உனக்கு பிடிக்கும் என்றாள். அதெல்லாம் திரும்பவும் பார்த்து நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஏற்கனவே நான் ரிஜெக்ட் பண்ண டிசைன்ஸ் தானே அது. அதெல்லாம் இன்னுமா குப்பையில தூக்கி போடாம வச்சிருக்க என்று கிருத்திகா கிண்டலாக கேட்டாள். எவ்வளவு திமிருந்தா என் டிசைன்ஸ் குப்பை தொட்டில போடுறியான்னு கேப்பா. அதெல்லாம் நான் ராத்திரி பகல் பார்க்காம கண்ணு முழிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு வரைஞ்சேன்னு இவளுக்கு தெரியுமா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று நினைத்த சுரபி கிருத்திகாவை முறைத்து பார்த்தாள். என்ன முறைக்கிற? உன் டிசைன்ஸ் எல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்கும்னு இன்னுமா உனக்கு புரியல? இந்த சிட்டியிலேயே நான் தான் டாப் ஜுவல்லரி டிசைனர். ஆனா இது வரைக்கும் உன்னோட ஒரு டிசைன் ஒன்னாவது மார்க்கெட்டுக்கு வந்திருக்கா? அப்படி இருக்கும்போது நான் உன்னோட டிசைன்ஸ் கேவலமா இருக்குன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு என்று சொல்லிவிட்டு வாய்விட்டு சிரித்தவள், சரி, நான் உன் கூட பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு. உனக்கெல்லாம் ஜோதி டவர்ஸ்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை என்றாள். விக்ரமுக்கு பயங்கர கோபம் வந்தது. என்ன இந்த கிளிமூஞ்சி ரொம்ப பேசுதே, நம்ம பேபியை ஹர்ட் பண்ற மாதிரி, இவளுக்கு இன்னைக்கு ஆப்படிக்கணுமே என்றவன் அவன் போனை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கம் டவுன் என்று ஒரு மெசேஜை அனுப்பினான். அப்புறம் சுரபி, இன்னொரு விஷயம், நீ எங்கேயாவது போனா உன் புருஷனை கூட்டிட்டு போகாத. ஏன்னா இவனை மாதிரி லோக்கல் கூட போனா உன்னையே எல்லாரும் அப்படிதான் நினைப்பாங்க என்று ராகுல் சொன்னான். அப்போது இங்க என்ன நடக்குது என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் கேட்டதும் அந்த அலுவலகம் முழுவதும் அமைதியானது. கிருத்திகாவையும் ராகுலையும் தூரத்தில் இருந்து பார்த்தபடி ஆனந்த் அங்கு வந்தான். அவனை பார்த்ததும் அவர்கள் இருவரும் ஒரு கணம் பயந்தனர். கிருஷ்ணா குரூப்பை சேர்ந்த ஆனந்தை எதிர்க்கும் தைரியம் அவர்களிடம் இல்லை. அதிலும் ஆனந்தின் கோபத்தை அவர்கள் தங்கள் கண்களால் பார்த்திருக்கிறார்கள். இங்க என்ன பிரச்சனை என்று ஆனந்த் கேட்டான். பிரச்சனையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சேர்மன் சார், நாங்க ஜஸ்ட் பேசிக்கிட்டு இருந்தோம். இவங்க ரெண்டு பேரும் நம்ம கம்பெனி ரூல்ஸ் தெரியாம இங்க வந்துட்டாங்க. அதை பத்தி தான் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்று ராகுல் சொன்னான். ஓ அப்படியா, உங்களுக்கு இங்க இருக்க எல்லா ரூல்ஸும் தெரியுமா என்று ஆனந்த் ராகுலின் முகத்தை உற்று பார்த்தபடி கேட்டான். ஆமா சார், இவ பேரு சுரபி. இவ மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் கிளர்க்கா ஒர்க் பண்றா. இவ ஜோதி டவர்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் இல்லாம வந்தது தப்பு. அதை பத்தி தான் அவகிட்ட சொல்லிட்டு இருந்தோம் என்று ராகுல் சொன்னான். மிஸ்டர் ராகுல், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் சொல்லி தான் அவங்க இங்க வந்திருக்காங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்று ஆனந்த் கேட்டான். அவன் சொன்னதை கேட்ட ராகுல் அமைதியாகிவிட்டான். என்ன வேணும்னாலும் நடந்திருக்கட்டும், ஆனா அவங்க ஒரு சீனியர் எம்ப்ளாய், அவங்க கிட்ட நீங்க இப்படிதான் சண்டை போடுவீங்களா என்று ஆனந்த் கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும் ராகுலின் முகம் மாறியது. இனி இந்த மாதிரி ஆபீஸ்ல தேவையில்லாம சண்டை போடாதீங்க. இனிமே இப்படி ஏதாவது நடந்தா நீங்க ரெண்டு பேருமே ஆபீஸை விட்டு வெளியே போக வேண்டியதுதான் என்று ஆனந்த் தீவிரமாக சொன்னான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.